ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள் இத்திப்பி நிறைந்த தின்பண்டங்கள் நலனும் நர்சுவையும் நிறைந்த தேநீரும் காப்பியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வர்தா புயலின் போது வழக்கறிஞர் தனசேகர் தலைமையிலான இளைஞர்கள் குழு களத்தில் இறங்கி இன்னலில் தத்தளித்த மக்களுக்கு தங்களால் ஆன உதவிகளை செய்தனர் இந்த சேவை மூலம் மக்கள் அடைந்த பயனும் அதனால் கிடைத்த மன திருப்தியும் அவர்களை ஈகை இனிது என்ற அறக்கட்டளையை தொடங்க உத்வேகமாக அமைந்தது ஆரம்பத்தில் சிறிய உதவிகளை செய்து வந்த அறக்கட்டளையானது இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான உதவிகளை வழங்கி வருகிறது தற்போது அடுத்த கட்டமாக பசியில் வாடுவோருக்கு உணவளிப்பது கோடை வெப்பத்தில் தவிப்போரின் தாகம் தீர்க்க தண்ணீர் பந்தல் அமைப்பது போன்ற பணிகளில் களமிறங்கியுள்ளது ஈகை இனிது அறக்கட்டளை வழி வரும் தனசேகர் வழக்கறிஞர் ஆவார் எனவே அறக்கட்டளை சார்பில் அவர் உதவிகளை வழங்க செல்லும் இடங்களில் எல்லாம் சட்ட ரீதியிலான பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும்படி கோரிக்கைகள் எழுந்தன இதனை அடுத்து வழக்கறிஞர் தனசேகர் ஏழை மக்களுக்கு இலவச சட்ட ஆலோசனை வழங்கவும் குறைவான கட்டணத்தில் வழக்குகளை நடத்தி நியாயம் பெற்றுத்தரவும் அட்வகேட்டர் லா அசோசியேட் என்ற அமைப்பை நிறுவினார் இந்த அமைப்பானது பண வசதி இல்லாத ஏழை மக்களுக்காக வழக்கை நடத்தி கொடுப்பது சட்ட ரீதியிலான உதவிகளை வழங்குவது போன்ற பணிகளை செய்து வருகிறது ஆரம்ப கட்டத்தில் மூன்று வழக்கறிஞர்களை மட்டுமே கொண்டு அமைக்கப்பட்ட இந்த அமைப்பானது தற்போது நாற்பது வழக்கறிஞர்களை கொண்ட மாபெரும் அமைப்பாக உருவெடுத்துள்ளது தற்போது அட்வகேட்டர் லா அசோசியேட்ஸ் அமைப்பானது நாற்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களைக் கொண்டு ஏழை மக்களுக்கு வழக்குகளை நடத்தவும் வழக்குகளை தொடுக்கவும் உதவிக்கரம் நீட்டி வருகிறது அனைவருக்கும் வணக்கம் நாங்கள் அட்வொகேட்டர்ஸ் லீகல் அசோசியேட்ஸ் அப்படின்ற ஒரு குடும்பம் மூலியமாக நாங்கள் அட்வொகேட்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த நற்பணி செய்துட்டு வரோம் இது மட்டும் இல்லாமல் ஈகை இனிது அறக்கட்டளை இது மூலியமாகவும் பிலோ பவர்ட்டி லைன் அதாவது வறுமை கோட்டு கீழே இருக்கிற மக்கள் மற்றும் அவங்களுடைய பிள்ளைகளுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் முக்கியமாக அவங்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்ட டைரிஸ் நோட் புக்ஸ் புக்ஸ் பென் பென்சில் அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு ஃபீஸ் கட்ட முடிஞ்சால் ஃபீஸ் கட்டுறது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிக்கிட்டு வரும் இது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட அறக்கட்டளை அதிக ப அதிகப்படியான விளம்பரம் இல்லைனாலும் எங்களால் முடிந்த அனைத்து சேவைகளையும் இந்த மூலம் செஞ்சுட்டு வரும் அட்வொக்கேட்டஸ் லீகல் அசோசியேட்ஸை பற்றி பேசும்போது தம்பி வந்து விவேக்கு இவரும் அட்வொகேட்டு இவர் தான் முன்னிருந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு நான் பிசினஸும் பண்றேன் ப்ளஸ் இந்த பிசினஸ்ல நான் வந்து லீகல் அட்வைஸரியும் பண்றேன் அது மட்டும் இல்லாம இந்த அட்வொகேட்ட நானும் ஒரு பங்கா இருக்கிறேன் இதோட முக்கிய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா பாமர மக்கள் அதாவது எங்களுடைய பார்த்தீங்கன்னா லா மேன் ஈவன் ஈவன் ஃபார் ஒரு சராசரியான மனுஷனுக்கும் சட்டத்தை பத்தின புரிதல் இல்லாத மக்களுக்கும் சட்டத்தை பத்தி ஈஸியா புரிய வச்சு அவங்களுக்கு தேவையான நியாயத்தையும் நீதியும் தான் வாங்கி கொடுக்கறது தான் எங்களுடைய வேலையை வச்சிருக்கோம் நாங்க பாமர மக்களுக்கும் போய் சேரக்கூடிய நீதி மையம் தான் இந்த லீகல் அசோசியேட்ஸ் இது மட்டும் இல்லாமல் இந்த கலப்பணியும் நற்பணியும் தொடர்ந்து செய்ய உங்களுடைய எல்லாருடைய ஆதரவையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் நன்றி வணக்கம்